வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Palayamkottai மாநில தமிழ்ச்சங்கத்தில் வைத்து காந்தி காவியம் தொடர் சொற்பொழிவு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சீர்மிகு ரா. கள்ளபிரான் அவர்கள் தலைமை தாங்கினார். பேராசிரியர் முனைவர் ப. வளனரசு அவர்கள் முன்னிலை வகித்தார். திறனாய்வு தென்றல் புலவர் we. Senthil Nayagam அவர்கள் சொற்பொழிவு வழங்கினார். பொறியாளர் பாப்பையா அவர்கள் நன்றி உரை ஆற்றினார்.
அந்த காலத்தில் பெரும்பாலும் வீடுகளெல்லாம் கூரை வீடுகளாக தான் இருக்கும். அவன் கந்தகத்தை வாங்கி அதை அது பாஸ்பரஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு ஈர துணியில் சுற்றி யார் வீட்டு கூரையிலையா சொருவிட்டு போயிடுவான். போகிற போக்கில் சொருவிட்டு போயிட்டான்னா அந்த துணியில் உள்ள ஈரம் காய்ந்த உடனே அந்த பாஸ்பரஸ் தீப்பிடிச்சிடும். அதனால தான் ஒரு பெரியவர் சொன்னார், பாஸ்பரஸ் வேறு எங்கும் இல்லைப்பா, உன் நாக்கு தான் பாஸ்பரஸ்ன்னார். அதனால தான் ஆண்டவன் என்ன செய்கிறான், இந்த நாக்கையே தண்ணீருக்குள்ளே போட்டு வச்சுருக்கான். அதனால தான் நாக்கில் எச்சி ஊறுது இல்லையா, அதை தண்ணீருக்குள்ளே போடு, இல்லைன்னா இது கடுமையான வார்த்தைகளை கொடுத்துரும். இது பாஸ்பரஸை விட கொடுமையானது எது? இந்த நாக்கு. நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்குத்தான் உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் என்றால் சொல்லுவான். ஆனால் இறைவன் பார்த்தான், இந்த நாக்கை தண்ணியில் போட்டு வச்சது மட்டும் இல்லை, 32 வீரர்களை சில இடத்துல நேராக நிறுத்தியிருப்பான், சில இடத்துல கொஞ்சம் கோணல் மாணலாக வரிசையை நிறுத்தி வச்சுருப்பான், அதுக்கு மேலே 2 கோட்டை சுவரில் வச்சு, அதுக்கு மேலே 2 கிங்கரர்களையும் வச்சு கூட வச்சுருப்பான். இத்தனையும் மீறி வந்து நாக்கு பேசி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.